வணக்கம், நான் உங்கள் கௌசி. காளமேக புலவருடைய சிலேடை பாடல்கள், சிறப்பான பாடல்கள் இவற்றையெல்லாம் இந்த சேனலிலே நான் வெளியீடு செய்து கொண்டு வருகின்றேன். இன்று ஒரு சிலேடை பாடலை நான் கொண்டு வருகின்றேன். இதற்கு முன் காளமேக புலவருடைய பாடல்களை நான் எடுத்து வந்த அந்த காணொளிகளை என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலே நான் போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் அந்த லிங்கை அழுத்தி அவற்றை பார்க்கலாம். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை நீங்கள் அழுத்தினால் இதே போல இலக்கிய காணொளிகளை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். வாருங்கள், இன்று அவருடைய சிலேடை பாடல் ஒன்றை நாம் பார்ப்போம். கண்ணாடிக்கும் மன்னனுக்கும் உள்ள தொடர்பைத்தான் இந்த சிலேடை பாடலாக அவர் தந்திருக்கின்றார். பாருங்கள். யாவருக்கும் ரஞ்சனை செய்து யாவருக்கும் அவ்வவராய் பாவனையாய் தீதகல பார்த்தலால் மேவும் எதிரியை தன்னுள்ளாக்கி ஏற்ற ரசத்தால் அதிருறல் ஆடி அரசாம் என்று இந்த பாடலை நான் பிரித்து வாசித்திருக்கின்றேன். யாவருக்கும் ரஞ்சனி செய்து யாவருக்கும் அவ்வவராய் பாவனையாய் தீதகல பார்த்தலால் மேவும் எதிரியை தன்னுள்ளாக்கி ஏற்ற ரசத்தால் சதிருறல் ஆடல் அரசாம். முதலிலே கண்ணாடிக்கு எப்படி அவர் எடுத்திருக்கிறார் என்று பாருங்கள். யாவருக்கும் ரஞ்சனி செய்து என்றால் அனைவரையும் ஆனந்தத்திலே முழுக வைத்து, யாவருக்கும் அவ்வவராய் பாவனையாய். இப்ப யாவர் என்றால் தனக்கு முன்னுக்கு நிற்கிறவர்களுடைய முகங்களை அவரவர்க்குரிய அளவிலே பிரதிபலித்து காட்டி, அந்த அவரை அப்படியே அவர் நான் யார் எப்படி இருக்கிறாங்களோ அதை அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை காட்டுறதாலையும், தீதகல என்றால் நிற்பவரின் முகத்தில் உள்ள மாசு நீங்க அப்படி பொலிவு தோன்றும் விதமாக பார்த்தலால் என்றால் பார்ப்பதற்குரிய முறை முறையிலே ஆடி காட்டுவதாலே, மேவு எதிரியை என்றால் தனக்கு முன்னே வந்து நிற்கின்றவரை, மேவும் எதிரியை எதிரே வந்து நிற்கின்றவரை தன்னுள்ளாக்கி தனக்குள்ளேயே அடக்கி காட்டி ஏற்ற ரசத்தால், ரசம் என்று சொன்னால் கண்ணாடிக்கு பின்னுக்கு ஒரு பாதரசம் பூசியிருப்பார்கள். பூசினால்தான் முன்னுக்கின்ற உருவத்தை அந்த கண்ணாடி காட்டும். அப்படி என்றால் ஏற்ற ரசத்தால் என்றால் தன் பின்னாலே பூசி மெழுகப்பட்ட அந்த பாத ரசத்தாலே சதிர் உரலால் என்றால் சிறப்பு பொருந்தி காணப்படுவதால் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி என்றால் அனைவரையும் சந்தோஷத்திலே மகிழ்ச்சியிலே மூழ்க வைத்து தனக்கு முன்னுக்கு நிற்கிறவர்களுடைய முகங்களை அவரவர்களுக்கு ஏற்ற மாதிரி பிரதிபலித்து காட்டி, நிற்பவர்களுடைய முகத்தில் உள்ள மாசு எல்லாம் நீங்கி பொலிவாக தோன்ற பார்ப்பதுக்குரிய முறையிலே ஆடி காட்டுவதாலே தனக்கு முன்னே வந்து நிற்போரை தன்னுள்ளே அடக்கி காட்டி தன் பின்னால் பூசிப்பட்டிருக்கின்ற பாதரசத்தால் சிறப்பு பொருந்தி காணப்படுவதால் என்பதுதான் கண்ணாடிக்கு சொல்லப்படுது. இதனையே நாம் மன்னனுக்கு சொல்லுகின்ற போது யாவருக்கும் ரஞ்சனை செய்து என்றால் எல்லா மக்களிடத்திலேயும் அன்பு வைத்து அவர்களுடைய உள்ளம் வந்து மகிழ்ச்சியாக இருக்க வகையிலே நல்ல காரியங்களை செய்து மகிழ்ச்சியில இன்பத்தில மூழ்க வைத்து என்பதுதான் யாவருக்கும் ரஞ்சனை செய்து. யாவருக்கும் அவ்வவராய் பாவனையாய் என்றால் தன்னை நாடி வருபவர்களுடைய மனம் நிலைக்கு ஏற்ப தன்னுடைய தோற்றத்தை காட்டி, அவங்கவங்கட நிலைக்கு ஏற்பத்தான் தன்னுடைய தோற்றத்தை அது அவர் காட்டுவார் மன்னன். யாவருக்கும் அவ்வவராய் பாவனையாய் காட்டுவார். தீதகல வந்தவர்களுடன் குறைகளை கவனித்து அந்த குறைகள் அவர்களை விட்டு விலகும்படியாக பார்த்தலால் என்றால் தன் குடைக்கு கீழே உள்ள மக்களின் குறைகளை கவனிப்பதால். மேவு எதிரியை என்றால் தன்னை எதிர்த்து நிற்கின்ற பகைவனை தன்னுள்ளாக்கி தனக்கு கீழே அடங்கி ஒழுகி தலைவணங்கி நிற்கும்படியாக செய்து ஏற்ற ரசத்தால் நவரச பொருள்களால் சுகம் அனுபவித்து சதிர் உரலால் சிறப்பான குணநலன்களோடு பொருந்தியிருப்பதால் என்று சொல்லுகின்றார் மன்னனுக்கு. அதாவது எல்லா மக்களிடத்தையும் அன்பு வைத்து அவர்களின் உள்ளங்கள் குளிரும்படியாக அவர்களுக்கு நல்ல காரியங்களை செய்து மகிழ்ச்சியிலே ஆற்றி தன்னை நாடி வருபவர்களுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு தன்னுடைய தோற்றத்தை காட்டி வந்தவர்களின் குறைகளை கவனித்து அந்த குறைகள் அவர்களை விட்டு விலகும்படியாக தன்னுடைய குடையின் கீழே உள்ள மக்களின் குறைகளை கவனிப்பதால் தன்னை எதிர்த்து நிற்கின்ற பகைவனை தன்கீழ் அடங்கி ஒழுகி தலைவணங்கி நிற்கும்படி செய்து, அதாவது தன்னுள்ளாக்கி ஏற்ற ரசத்தால் என்றால் நவ நவரச பொருள்களால் சுகம் அனுபவித்து சதிர் உரலால் என்றால் சிறப்பான குணங்களோடு பொருந்தி இருப்பதாலே கண்ணாடிக்கு ஒப்பாக அரசனும் ஆவான் என்பதுதான் இந்த பாடல். ஏன் அரசன் கண்ணாடிக்கு ஒப்புவமையாக இருக்கின்றான் என்றால் இந்த இந்த பண்புகளால். அதனால் எப்படி கண்ணாடி கண்ணாடிக்கு முன்னுக்கு நிற்பவர்களுடைய தோற்றத்தை காண்பிக்குமாம் அந்த காண்பிக்குமோ அதே போல மன்னனும் வந்து தனக்கு முன்னுக்கு வந்திருப்பவர்களுடைய தோற்றத்தை அவன் கண்டுவிடுவானா என்றதுதான் அந்த இரண்டையும் இணைத்து வைத்து சிலேடையாக இந்த பாடலை தந்திருக்கின்றார். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காளமேக புலவரின் பாடலோட அல்லது இலக்கிய பாடல் ஒன்றோடு நான் இணைந்து கொள்கின்றேன். நன்றி.